காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முன்னூற்று ஏழு. யுத்தம் தீர ஆசையை அழிக்க. நமக்கு சந்தோஷம் தருவதாக தோன்றினாலும் உண்மையில் கஷ்டம் விளைவிப்பதுதான் என்பதாக சில ஆசைகளைப் பற்றி மாத்திரம் நமக்கே தெரிகிறது. உதாரணமாக, அரிக்கிற போது சொரிந்து கொண்டால் ஹிதமாய் இருக்கிறதென்று அப்படி பண்ணினால் அப்புறம் புண் ஜாஸ்தியாவது நமக்கு நன்றாக தெரிகிறது. அதனால் சொரிந்து கொள்ளாமல் கட்டுப்படுத்தி கொள்ள பார்க்கிறோம். எல்லா ஆசையுமே அரிப்புத்தான். ஆசை என்பதே அரிப்புத்தான். அதன் பூர்த்திக்காக பண்ணுவதெல்லாம் சொரிந்து கொடுத்து புண்ணை செப்டிக் ஆக்குவதுதான். இதனால் என்ன ஏற்படுகிறதென்றால், ஆசையை அழித்தால்தான் உள்ளே நடக்கும் தேவ அசுர யுத்தம் தீரும், நமக்கு சாந்தி கிடைக்கும். எப்படி அழிப்பது? நூறு ஆயிரம் லட்சமாக இத்தனை ஆசைகள் இருக்கின்றனவே. ஒன்றை அடக்கினால் இன்னொன்று தலை தூக்குகிறதே. இந்த இன்னொன்றை அடக்கப் போனால் முதல் ஆசையே நான் செத்தேனா பார் என்று சொரூபம் காட்டுகிறதே.